இப்போ நம்ம வந்து மீன் பிடிக்க போகிறோம் மக்களே. இப்போ எங்கடா மீன் பிடிக்கணும் ஏதோ சந்துக்குள்ளே போகிறேன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லை, மீன் பிடிக்க ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் மண்புழு. இப்போ அதை தான் பிடிக்க போகிறோம். இப்போ மழை பெஞ்சதால் நிறைய மண்புழு இங்கே இருக்கும். வாங்க போய் மண்புழு பிடிப்போம் ஃபஸ்ட்டு. கிட்ட கிட்ட இங்கே பாருங்க, தெரியுதா? பாருங்க மக்களே, குட்டி மண்புழு. நம்ம இதை எடுத்து கொட்டாங்குச்சியில் போட்டு வச்சுப்போம். பா, நல்லா பெரிய மண்புழு. ஏய், குட்டி ஒன்று பெருசு ஒன்று. மக்களே இங்கே பாருங்க, நமக்கு இன்றைக்கி நிறைய வேட்டை, நிறைய புழு கிடச்சிருக்கு. எவ்வளோ புழு பாருங்க, இங்கே பாருங்க. அடுத்தது தூண்டில் ரெடி பண்ணிட்டு மீன் பிடிக்க போகிறது தான் வேலை இன்றைக்கி. இப்போ மீன் பிடிக்கிறதுக்கு நம்ம எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. கூட நம்ம ஏரியா பசங்களையும் கூப்பிட்டு போகிறோம். யார் யார் இருந்தானே பார்க்குறீங்க? Welcome to Bharathi vlog. பிடிக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஆற்றுக்கு தான் போகிறோம் மக்களே. இன்றைக்கி நாங்கள் வந்து தூண்டில் போட்டு தான் மீன் பிடிக்க போகிறோம். தூண்டில்லாம் ரெடியாக இருக்குது. இவங்களாம் நல்லா எக்ஸ்பீரியன்ஸான பசங்க. என்னோட இவனுங்களுக்கு தான் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம். அதனால் இன்னைக்கு போய் பார்ப்போம், ஏரியில் பிடிக்கலாமா ஆற்றுல பிடிக்கலாமான்னு ஒரு குழப்பம் இருக்குது. போனால் தான் தெரியும். மக்களே இப்போ நம்ம ஆற்றுக்கு வந்தாச்சு.
ஆட்டுக்கு வந்தாச்சு மக்களே. வந்து சைட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.
ஏய், இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மீன் பிடிக்க தான் போகிறோம்.
மீன் பிடிக்க போறோம். தூண்டில் ரெடி.
அந்த பக்கம் தான் ஆற்றுல தண்ணி நிறையா போகுது. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, இருங்க உங்களுக்கு காமிக்கிறேன். வெயில் வந்து மண்டையை பொழக்குது.
செப்பல் போடாம வந்தனால கால் வேற பொழக்குது.
அதுதான் செருப்பு போட்டு வாங்கினேன், இவனுங்க கேட்கல. இப்போ வந்து நம்ம இங்கே ஒரு சின்ன குட்டை இருக்குது.
மக்களே வந்தாச்சு குட்டி. மக்களே வாங்க மக்களே.
இந்த குட்டையில தான் ஃபஸ்ட்டு இப்போ நம்ம மீன் இருக்கான்னு பார்க்க போகிறோம். மீன் தூண்டில் போட்டு பார்ப்போம், மாட்டுதானு, எவ்வளோ மாட்டுதுன்னு பார்ப்போம்.
மக்களே வாங்க போலாம். அங்க மீன் இருக்கு.
ஏய், மீன் பிடிக்கிற கவரு யார் வச்சிருக்கு?
சம மட்டானுங்க.
எங்கே?
போய் தோரம் நான் பொரியல் இருந்தா ஊத்தலாம்.
சரி, அதுக்கு டப்பா இருக்குது. எப்படி ஏறுறது?
ஏய் எவனே சப்பல் ஒருத்தன் போட்டுனாங்கடா.
இங்கே பாரு,
அங்க பாரு, இங்க.
உள்றா அப்படி.
உள்ள அப்படியே போடு.
ஆனா மாட்டே மாட்டேது.
மக்களே, நாங்கள் வந்து மீன் பிடிக்க வந்துட்டோம். ஆனால் வெயில் வரும்போது வெயில் அதிகமாக இல்லை, இப்போ தான் வெயில் ரொம்ப அதிகமாக அடிக்குது. இப்போ வந்து நம்ம பாய்ஸ் வந்து தூண்டில் போடுறாங்க.
பாய்ஸ் இதோ பாருங்க பாய்ஸ்.
இருங்க காமிக்கிறேன் மக்களே. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம தூண்டில் வந்து புழுவை கோக்க வேண்டும்.
எல்லாம் நீ எடுக்கணும்னா நல்லா கீழே நல்லா அமுக்கு. காத்துல பறவைல தூண்டிலே போட முடியல.
போதும். என்னடா மீன் மாட்டுச்சா?
மாட்டிச்சு மக்களே, மாட்டிச்சு மக்களே.
ஆனா பெருசு பெருசா கீதி
ஆனால் மீன் நிறையா இருக்குது மக்களே இதுக்குள்ளே.
அது போறோம், அது போறோம், அங்க போறோம், அங்க போறோம், அங்க போறோம். நான் இங்க உக்காந்து
மீன் போதே மாட்டு போது.
இவன் பிடிக்கிறானோ இல்லையோ, அவன் ரியாக்ஷன் மட்டும் போடா போ, புடி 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 புடின்னு மட்டும் பண்ணுறான்.
மக்களே, நான் அங்க போயிட்டு வரேன் மக்களே.
பொறி போட்டால் அவர் தானே ஃபிஷ் ஃபுட்டுலாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எதுக்கு மீன் மாட்டுதுன்னு பார்ப்போம். புழு இருக்குது, எவ்வளோ மீன் பிடிக்க முடியுதுன்னு பார்க்குறோம் நாங்கள். ஏன்னா வெயில் ரொம்ப அதிகமாக அடிக்குது.
ஃபுல்லா இருக்கா? ஃபுல்லா இருக்கு, அவ்வளவுதான்.
மேல வச்சிடுறேன்.
அங்கே ஆற்றுல தண்ணி இருக்குது, ஆனால் தண்ணியில் அடிச்சுட்டு போயிடும் மீன்லான்றதால இங்கே ஒரு குட்டையை செலக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த குட்டையில் தான் பிடிக்க போகிறோம். இப்போ வந்து எல்லாம் ஆர்வமாக மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. மீன் மாட்டிச்சு மக்களே, எங்கே பாருங்க. ஏய் மதனே, மதனுக்கு தான் ஃபர்ஸ்ட் வெற்றி.
யார் யார்?
வெற்றிகரமாக இங்கே வர, எங்கே கம்மி, இங்கே கம்மி.
ஐயோ சார்பு ஜிலேபி ஜிலேபி ஜிலேபி
ஒய், என்ன மீன்றா இது?
ஜிலேபினா
மக்களே, ஒரு வழியாக நம்ம கைப்புள்ள ஒரு ஜிலேபி மீனை பிடிச்சிருக்கான்.
ஜிலேபி பிடிச்சாச்சு.
இன்னும் உயிர் இருக்குடா மக்களே, எங்கே பாருங்க, இன்னும் உயிர் இருக்கு.
ஆமா,
ஏய், இதை வந்து அந்த டப்பாக்குள்ளே போட்டு வைப்போம், சரியா?
இவனுக்கு தான் கவுக்கு தெரியும். அவரா ருத்ரா.
ஏய், அது அவுத்த, நான் அவுத்துறேன். தூண்டில் போடலான்னு இருக்கேன். அதுக்கு முதல்ல நம்ம வந்து தூண்டில் வந்து புழுவை கோக்கணும். அது ரொம்ப ஈஸியான விஷயம் கிடையாது. இது வந்து முள் வந்து கையில் மாட்டாத மாதிரி. யாராவது வீகன் இருந்தானா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ யாராவது வீகன்ஸ் பார்த்தீங்கன்னா அப்புறம் புழுவை ரொம்ப துன்புறுத்துறேன், மீனை பிடிக்கிறேன் அப்படின்னு வந்துடாதீங்க. அவ்வளோதான், நம்ம வந்து கோத்தாச்சு. தூண்டில் ரெடி. இப்போ போடுறோம். நம்ம மீன் பிடிக்கிறோமா இல்லையான்னு பார்ப்போம். ஆஹா, வெயிலும் குறைஞ்சிருக்கு.
இது பாருங்க இந்த மாவு.
ஆ, மாவுக்குறா மாவுக்குறா மக்களே. இது கூட நம்ம எக்ஸ்ட்ரா மீனுக்கு போடுற சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அது நல்லா குழப்பி வச்சுருக்கோம்.
அது காமிங்க அந்த மாவு.
அதையும் சேர்த்து போடுவோம், வருதா இல்லையான்னு பார்ப்போம்.
இல்ல போடு போடணும் போடணும் அப்படி போடணும்.
இரு இரு இரு, மெதுவாக
எங்கடா அந்த மாவு? ஐயோ, அந்த மாவு தொட ரவுண்டு.
குட்டி குட்டி மீன்லாம் வந்து தின்னுருது டக்குன்னு. இங்கே பாருங்க,
நான் கீழே போட்டுறேன்.
மக்களே, நானும் கொஞ்சம் நேரமாக போட்டுட்ருக்கேன். புழு தான் காலியாவது.
மாட்டிக்கிச்சு.
மக்களே, இங்கே ஒரு மீன் மாட்டிச்சு மக்களே.
ஏய்
வெற்றி வெற்றி.
இங்க எத்துடா
ஆனால் இந்த மீன் அதோட கொஞ்சம் சின்னது தான். இதை பிடிச்சது நம்ம கதிர் தான்.
காமி.
கடைசி வரைக்கும் நான் ஒரு மீன் கூட பிடிக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், நீங்கள் போகிறதுக்குள்ளே நான் ஒரு மீனாவது பிடிச்சிட்டு தான் போவேன்.
ஐய் அது ஏறா அப்படியே. ஐ ஈரா
ஏய், ஜம்ப் ஆகிட போதுடா அந்த மீனை.
டக்குனு
காமி, அந்த மீன் காமி, மீன் எங்க?
அண்ணனுக்கு பாதி வாங்கிக்க.
மா செல்லா காசுன்னு எனக்கு
கிட்ட காமி.
ரத்தம் வருது.
இரு இரு காமி.
அதில் போடு, அது உள்ள போடு, அது உள்ள போடு.
உள்ள போட்டுற சரா.
இந்த
பணம் கொட்டலாம்,
அண்ணா இது கூடண்ணா. அண்ணா இது கூட
அதை கொடுங்கடா.
பணம் கொட்டலாம்.
மக்களே, சேஃப்டி பண்ணியாச்சு மீனை.
நான் போறேன். கீழே கீழே
இரா இரா மக்களே, நானும் ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணுறேன். ஆனால் 2 பேர் பிடிச்சிட்டானுங்க. இன்னும் ஒரு 2 பேர் இருக்கானு.
மாட்டிக்கிச்சே.
ஆஹா, அடுத்த ஆள். ஏய் பாத்துடா பாத்துடா.
ஐய் இங்க ஏத்துடா.
இரா இரா இரா, காமி காமி. என்ன மீன்
ஜிலேபி தான்.
போடு.
அப்புறம் ரெண்டு ஜிலேபி மக்களே மாட்டிக்கிச்சு. மக்களே ஜிலேபி ரெண்டு மாட்டிக்கிச்சு மக்களே.
இப்போ 3 மீன் பிடிச்சிருக்கோம். ஆனால் நான் கிளம்பும் போது நினச்சி கூட பார்க்கல இவ்வளோ மீன், 3 மீன்லாம் பிடிப்பேன்னு.
அங்க பாரு.
ஏ, அதை எடுத்து பாக்ஸில் போடுறோம்.
தமிழ உன் துணி பிடிச்சாங்க படம். இதோ இருக்குது பாரா. அடே இந்த ஆ ஒரு
மக்களே, இப்போ எல்லாரும் சேர்ந்து மீன் பிடிச்சிட்டு இருக்கோம். 3 மீன் தான் பிடிச்சிருக்கோம். பார்ப்போம் எத்தனை மீன் பிடிக்க முடியுதுன்னு. நீ இன்னும் மீன் பிடிக்கல தானே? ஏன்னா நம்ம சிவப்பு சொக்கா இன்னும் ஒரு மீன் கூட பிடிக்கவில்லை. ரொம்ப மிகவும் சோகத்தில் இருக்கிறார்.
இருங்கண்ணா பிடிக்கிறேன். இப்ப
பிடிக்கிறியா? பார்ப்போம்.
நல்லா வைக்குது இது. ஆ
ஆமா பெரிய மீனா பிடிக்கிறேன்.
அடுத்து நாங்கள் ஆளுக்கு ஒரு மீன் பிடிச்சிட்டுனா வீட்டுக்கு கிளம்பிடலாம். அதான் இன்னும் நாங்கள் 3 பேர் பிடிக்கணும். நான் தூண்டில் போட்டு அதுக்கு பேர் கடுப்பாயிடுச்சு, வந்துட்டு உக்காந்துட்டேன். நீங்கள் பிடிங்கடா, ஃபஸ்ட்டு நீங்கள் பிடிச்சிட்டாங்க, கடைசியாக நான் பிடிக்கிறேன் அப்படின்னு. ஏன்னா நாங்கள் தூண்டில் கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்துகிட்டு வந்தோம். ஒரு 4 தூண்டில் தான் எடுத்துகிட்டு வந்தோம். அதுக்கேற்ற மாதிரி பார்ப்போம். விடிஞ்சிருந்தால் ஒரு 4-5 எக்ஸ்ட்ரா ரெடி பண்ணி போட்டிருக்கலாம். வெயில் இப்போ தான் கம்மியாக இருக்குது. உங்களுக்கு வியூ காமிக்கிறேன் பாருங்க. என்னடா பாறை மேலே நின்றுட்டுருக்குன்னு நீங்கள் ரொம்ப தப்பாக எடை போட வேணாம். மேலே நிற்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியுது. இங்கே வந்து சருகல் தான். சேஃப்டியான முறையில் தான் நாங்கள் மீன் பிடிக்கிறோம். இவனுங்க என்ன பண்ணுறானுன்னு பார்க்குறீங்களா? குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லைன்னு சொல்லிட்டு
தண்ணி குடிக்கிறோம். ஹாய் மக்களே, தண்ணி குடிக்கிறோம்.
தண்ணி குடிச்சிட்டு இருக்கானுங்க. ஆற்று தண்ணி வேணாமா அவங்களுக்கு. இப்போ தண்ணி சாத்தனூர் அணையில் வந்து திறந்து விட்ருக்காங்க. ஆனால் அது அந்த பக்கம் வந்துட்டுருக்கு. அதனால தான் நாங்கள் இந்த பக்கம் மீன் பிடிச்சிட்டு இருக்கோம். தெரியுதா உங்களுக்கு? திரும்பி திடீர்னு அதிகமாக திறந்து விட்டு இவனுங்க வேறு சின்ன பசங்களா, இவங்களை வச்சு சமாளிக்க முடியாது. அதனால தான் இப்படியே ஒரு குட்டைக்கு வந்தாச்சு. குட்டைனா சின்ன, ரொம்ப ஆழம்லாம் கிடையாது, லைட்டாக.
இவங்களை மேய்க்கிறதே பெரிய விஷயமா இருக்கு.
பெரிய கொரோனா.
கொரவன்றானுங்க, ஜிலேபின்றானுங்க.
நான் என்ன
சுவாமிஜி நீங்களா? இங்க பாருங்க, நீங்க என்ன சுவாமிஜி பண்றீங்க?
நான்
அவன் பட்டை கலைஞ்சிருச்சு.
ஐயோ
என்ன நாள்?
சனிக்கிழமை.
என்ன சனிக்கிழமை?
மொதல் தனி
பெருமை புரட்டாசி மாசம் சனிக்கிழமை.
புரட்டாசி மாசம் மொத சனியில நாங்க மீன் பிடிக்க வந்திருக்கோம். அதனால தான் பையன் ராமம் போட்டிருக்கான், வேற ஒன்றும் இல்லை. ஆனால் வியூ நல்லா இருக்கு மக்களே, அருமையான வியூ. ஆனால் மீன் பிடிக்கிறதுன்றது வந்து ஒரு நல்ல விஷயம், ஒரு மெடிடேஷன் மாதிரி. நம்மளுடைய ஃபுல் ஃபோக்கஸும் பார்த்தீங்கன்னா அந்த மீன் பிடிக்கிறதுல இருக்கும். அதனாலே அந்த காலத்தில் மீன் பிடிக்கிறது ஒரு கேம் மாதிரி நடத்துவாங்க. கிராமத்துலாம் பசங்க போர் அடிக்க ஆரம்பிச்சு டைம் பாஸ்க்காக மீன் பிடிப்பாங்க. இப்போ மீன் பிடிக்கிறது உள்ளே போய் பிடிக்கிறது ரொம்ப டேஞ்சரு. இந்த மாதிரி தூண்டில் போட்டு மேலே நின்னே பிடிச்சிக்கலாம். இந்த குட்டையில் போய் வலை போட்டு பிடிக்கிறது, கிணத்துக்குள்ளே இறங்கி பிடிக்கிறதுலாம் அதெல்லாம் யாரும் ட்ரை பண்ணக்கூடாது. ஏன்னா சேஃப்டி ரொம்ப முக்கியம். நம்ம இப்படி அழகாக ஓரமாக உக்காந்தோமா, குட்டையை பார்த்து தூண்டியில் போட்டோமா, மீன் மாட்டிக்கிட்டே இருக்கும்.
கீழே போட்டு பாரு எதுவும்.
ஆனால் ரொம்ப பொறுமை ரொம்ப முக்கியம். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பொறுமையாக இருக்குமோ அவ்வளோக்கு அவ்வளோ தான் நமக்கு மீன் பிடிக்கும். நான் ரொம்ப பேச விரும்பலை. இப்போலாம் வர வர ரொம்ப பேசுகிறதால நிறைய பேர் பார்க்க மாட்டேங்கிறாங்க. அதனால் பேச்சை கொஞ்சம் குறைச்சிக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஏய் ஏய் என்னடா பண்ணுற மனோஜ்? என்ன இருக்கிறானுங்க, யாருக்கு தூண்டில் வேணும்? அதனால என்ன சொல்லியிருக்கேன்னா, ஆளுக்கு ஒரு புழு கொடுத்துருக்கேன். எவன் இதெல்லாம் புழு காலியாகுதோ அப்படியே மாற்றிக்கிட்டே இருக்கணும்.
எனக்கெல்லாம் இன்னும் புழு கொடுக்கல.
ஆனா எனக்கு போய் கொடுக்கல.
வீடு விடுறானுங்க, புழு கொடுத்துட்டு தின்னுட்டானுங்க அவனுங்களே.
எப்ப கொடுத்தா?
ஆனா எனக்கு கொடுக்கல, சும்மா அவங்க வச்சிருந்தான்.
நான் வேணும்னா நீ புழுவே கொடுக்கலனா.
இதை பாருங்க, இவன் எடுத்து தின்னுட்டான் புழுவை.
மின்னுது.
உன்னை மீன் பிடிச்சாச்சே.
மக்களை இப்போ இன்னொரு மீன் மாட்டிக்கிச்சிங்க. வர மனோஜ், தூக்கு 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 தூக்கு.
வயிற்று கீச்சிட்டாங்க.
எங்கடா மீன்? ஓ my God, வெற்றிகரமா மனோஜுக்கு வெற்றி.
பாருங்க மக்களே. வெற்றி.
குட்டி பையனுக்கு குட்டி மீனா.
ஐய், எனக்கு இந்த கோல் கொடுங்கடா.
கோல் தான் ராசி, அதுக்குள்ளே கோலுக்கு அடிச்சு ஆரம்பிச்சிட்டானுங்க.
என்ன புழு
என்ன மக்களே, இன்னும் எத்தனை பேர் மீன் பிடிக்கணும்?
அண்ணே
காலி.
நானு நீ ரெண்டே பேர் தான் இருக்குமா மக்களே?
நான் பிடிக்கல.
என்ன நாங்கள் ரெண்டே பேர் தான் மக்களே இருக்கோம் மீன் பிடிக்கிறதுக்கு. மற்ற எல்லாருமே ஏ இன்னும் இவன் இருக்கான், அகல்வன்.
நாளா புடிச்சனோ.
அகல்வன் இவன் பிடிச்சிட்டான். இன்னும் நாங்கள் 3 பேர் இருக்கோம். அகல்வன் பிடிச்சிட்டான். பார்ப்போம் அடுத்து என்ன.
நான் இருக்கேன்.
நீ பிடிச்சிட்டேடா மீன். மக்களே இங்கே பாருங்க, ஒருத்தனை மீன் பிடிக்க கூட்டம் வந்தா பிக்னிக் வந்த மாதிரி படுத்துட்டு இருக்கான். மீன் பிடிக்க சொன்னால் போர் அடிக்குதான், இதுக்கப்புறம் பிடிக்க மாட்டானா. ஒரு மீன் பிடிச்சிட்டானா இதுக்கப்புறம் பிடிக்க மாட்டேன், போர் அடிக்குதுன்னா கொஞ்ச நேரம் நான் படுத்துட்டு உங்களை வேடிக்கை பார்க்குறேன்றான். தொலைச்சி போடுறேன், தொலைச்சி. நல்லா அடிக்கிற காற்றுக்கும் இதுக்கும் நல்லா பையன் தூங்குறான், சுகமாக இருக்கான். நாங்கள் தான் இங்கே மீன் மாட்ட மாட்டேதுன்னு ரோல் அடிச்சுட்டு இருக்கோம். ஒரு மீன் பிடிச்சிட்டானா போய் உக்காந்துக்கிட்டான். மக்களே மொத்தமாகவே 4 மீன் தான் பிடிச்சோம். இதுக்கப்புறம் புழுவில் எங்களுக்கு பிடிக்கணும்னு நினச்சாலும் அதனால் இப்போ நாங்கள் எல்லோரும் வீட்டுக்கு கிளம்புறோம். அவ்வளோதான், இவங்கெல்லாம் மீன் பிடிச்சானுங்க.
மீன் பிடிச்சாச்சு, எல்லாம் பாருங்க.
ஏய், சு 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 சு.
பாருங்க மீன், இங்க பாருங்க.
இவனு தான் பிடிச்சானுங்க. நான் ட்ரை பண்ணேன், எனக்கு ஒரு மீன் கூட மாட்டல. சரி, நான் நெக்ஸ்ட் டைம் திரும்பி ட்ரை பண்ணுவோம், பிடிக்க முடியுதா. ஏன்னா இந்த முறை புழு கம்மியாக தான் எடுத்துகிட்டு வந்தோம்.
அப்ப மாட்டுறோம்.
அதனால் கொஞ்சம் மீன் தான் பிடிக்கும். கொஞ்சம் மீன் இல்லை, 4 மீன் தான் பிடிச்சோம். அதிகமாக பிடிக்க முடியல. சரி, பார்த்துப்போம். திரும்பியும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப்.